ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரோகிணி வந்து லக்ஷ்மியும் கிருஷியும் ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. பால் காய்க்கிறாங்க. ரோகிணி வந்து நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க. கிறிஷ் தூங்கினதுக்கப்புறம் லைட்லாம் ஆஃப் பண்ணிடணும், ஏழு மணிக்கே தூங்க வச்சிருங்க அவனை. கிறிஷ் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸை யாரையும் இங்கே கூப்பிட்டு வரக்கூடாது, யாருமே இந்த வீட்டை விட்டு வெளில போக வேண்டாம், காய்கறி எல்லாம் நான் வீக்கெண்டில் வாங்கி கொடுத்துருவேன், பால் வந்து வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டு போவாங்க, எப்பவுமே வீடு க்ளோஸில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு நீ பேசாமல் எங்களை ஜெயிலில் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு கிறிஷ் வராரு. அம்மா ஏரோப்ளேன் போது வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் லைஃப் இந்த அளவுக்கு கஷ்டத்தில் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி ஃபீல் பண்ணுறாங்க. முத்து வந்து சவாரிக்காக கிறிஷ் வீட்டு சைடாக போயிருப்பாரு. ஸோ கிறிஷ் வீட்டுக்கும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. வீடு வந்து லாக்ல இருக்கு. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது டூ டேஸாக அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முத்து வந்து ஒரு வேளை ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மிக்கு கால் பண்றாங்க. ரோகிணி வந்து நான் சொல்ற மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. லக்ஷ்மி வந்து ஃபோன் அட்டன் பண்ணி, இதுக்கப்புறம் எனக்குலாம் கால் பண்ணாதப்பா, நாங்கள் வேற வீட்டுக்கு வந்துட்டோம், இதுக்கப்புறம் நீ கால் பண்ணாலும் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. முத்துக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. ரோகிணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கிறிஷ் நம்ம போய் ஸ்கூல்ல சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வராங்க. அந்த ஸ்கூல்ல தான் அண்ணாமலை வந்து அக்கௌண்டண்டா வேலை செய்யறதுக்காக கேட்க வந்திருப்பாரு. டூ வீக்ஸ்க்கு அப்புறம் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்பாங்க. முத்து வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி லட்சுமி அவங்களுக்கு கால் பண்ணேன், ஸ்கூலு ஃபங்க்ஷன்ல அவங்க டிஃப்ரெண்டா நடந்துக்கிட்டாங்களா, அந்த மாதிரி தான் அவங்க ஃபோன்லயும் டிஃப்ரெண்டா பேசினாங்க, கிருஷ்ய பத்தின விஷயம் ஏதோ நம்ம கிட்ட மறைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க ஏதோ நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அதை வந்து ரோகிணி கேட்டு ஷாக் ஆறாங்க. Thank you.